வணக்கம் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம் தலைப்புச் செய்திகள் அனல் மின் நிலையங்களுக்கு தேவைப்படும் நிலக்கரி இதுவரை இல்லாத அளவிற்கு கையிருப்பில் உள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது மத்திய பட்ஜெட் தொடர்பாக நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் பொருளாதார நிபுணர்களுடன் இன்று புதுதில்லியில் ஆலோசனை மேற்கொண்டாா் இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை உடனடியாக விடுவிக்க தேவையான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார் தமிழகத்தில் கள்ளச்சாராயத்தை ஒழிக்க திமுக அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்று அஇஅதிமுக பிஜேபி மற்றும் பாமக குற்றம் உலக உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியா இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது இனி விரிவான செய்திகள் அனல் மின் நிலையங்களுக்கு தேவைப்படும் நிலக்கரி இதுவரை இல்லாத அளவிற்கு கையிருப்பில் உள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது தற்போது நான்கரை கோடி மெட்ரிக் டன் நிலக்கரி கையிருப்பில் உள்ளதாக நிலக்கரித்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது நிலக்கரி உற்பத்தியை அதிகரித்தது சீரான விநியோகத்தை உறுதி செய்தது போன்றவையே இதற்கு காரணம் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது பட்ஜெட்டுக்கு முந்தைய கலந்த ஆலோசனையின் ஒரு பகுதியாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் இன்று புதுதில்லியில் பொருளாதார நிபுணர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டார் நிதித்துறை இணையமைச்சர் திரு பங்கஜ் சௌத்ரி மற்றும் உயர் அதிகாரிகள் இக்கூட்டத்தில் பங்கேற்றனர் கடல்சார் உணவுப் பொருட்களின் ஏற்றுமதி கடந்த நிதியாண்டில் அறுபதாயிரத்து ஐநூற்று இருபத்து மூன்று கோடி ரூபாயை எட்டியதாக மத்திய அரசு கூறியுள்ளது இது அதற்கு முந்தைய நிதியாண்டுடன் ஒப்பிடுகையில் இரண்டு புள்ளி ஆறு ஏழு சதவீதம் அதிகமாகும் என்று தொழில் மற்றும் வர்த்தகத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது நாட்டின் உணவு மற்றும் ஊட்டச்சத்து பாதுகாப்பில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக உணவு அமைச்சர் திரு ஜோஷி கூறியுள்ளார் இன்று புதுதில்லியில் இந்திய உணவு கழகத்தின் தலைமையகத்தில் அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டு அவர் பேசினார் உணவு பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு கூடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார் இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை உடனடியாக விடுவிக்க தேவையான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார் இது தொடர்பாக வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கருக்கு இன்று எழுதியுள்ள கடிதத்தில் அவர் இக்கோரிக்கையை விடுத்துள்ளார் புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த நான்கு மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் நேற்று சிறைபிடிக்கப்பட்டதை அக்கடிதத்தில் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் இலங்கை அரசின் கட்டுப்பாட்டில் தற்போது பதினைந்து மீனவர்களும் நூற்று அறுபத்தி இரண்டு மீன்பிடி படகுகளும் உள்ளதாக திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் திரு தாமு அன்பரசன் கூறியுள்ளார் இன்று செங்கல்பட்டு மாவட்டம் கோவளத்தில் பள்ளி நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர் இவ்வாறு கூறினார் கல்வி மேம்பாட்டு திட்டம் ஒரு திட்டம் தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்தார்கள் ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இதை வந்து இந்த அஞ்சு வருஷத்துல தமிழ்நாடு முழுவதும் மாணவர்களுக்கு எண்ணிக்கை கேட்டவாறு கட்டிடங்கள் இருந்திட வேண்டும் அதே போல அந்த பள்ளியில இருக்க படிக்கக்கூடிய மாணவர் செல்வங்களுக்கு அந்த கழிப்பிட வசதிகள் இருந்திட வேண்டும் என்று இன்னைக்கு படிப்படியாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற ஒட்டுமொத்த அரசு பள்ளிகளிலே இன்னைக்கு கட்டடங்கள் கட்டுகிற பணி இன்னைக்கு வேகமாக நடைபெறுகிறது தமிழகத்தில் கள்ளச்சாராய விற்பனையை தடுக்க திமுக அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்று அஇஅதிமுக பிஜேபி மற்றும் பாமக குற்றம் சாட்டியுள்ளன இது தொடர்பாக அஇஅதிமுக பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி விடுத்துள்ள அறிக்கையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராய மருந்தி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார் கள்ளச்சாராயத்தை ஒழிக்க திமுக அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி அந்த அறிக்கையில் கோரியுள்ளார் பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில் கள்ளச்சாராய சம்பவத்தில் தொடர்புடைய அமைச்சர்கள் மீது முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரியுள்ளார் பாமக நிறுவனர் மருத்துவர் ச ராமதாசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் மதுவையும் கள்ளச்சாராயத்தையும் கட்டுப்படுத்த தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குறை கூறியுள்ளார் இந்த உயிரிழப்புகளுக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் பொறுப்பேற்க என்றும் திரு ராமதாசு வலியுறுத்தியுள்ளார் விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிடும் திரு அன்னியூர் சிவா இன்று வேட்புமனு தாக்கல் செய்தார் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் திரு சி அன்புமணியும் இன்று வேட்புமனு தாக்கல் செய்தார் நீங்கள் மாநில அறிக்கை புதிய குற்றவியல் சட்டங்கள் பாரதிய நியாய சங்கிதா பாரதிய நகரிக் சுரக்ஷா பாரதிய சாக்ஷிய அதிநியம் என்ற இந்த புதிய சட்டங்கள் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் செயல்பாட்டுக்கு வருகின்றன என் சிஆர்பி சங்கலான் கைபேசி செயலியை பதிவிறக்கம் செய்து இந்த சட்டங்கள் குறித்த விவரங்களை முழுமையாக அறிந்து கொள்ளலாம் சர்வதேச யோகா தினம் நாளை மறுநாள் கொண்டாடப்படுவதையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன வெளிநாடுகளிலும் இந்திய தூதரகங்கள் யோகா விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றன உடல் மற்றும் மனநலனை சீராக பராமரிக்க யோகா பயிற்சி உதவிடும் என்று சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையை சேர்ந்த யோகா பயிற்சியாளர் யோகேஸ்வரி எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார் யோகா செய்யறதுனால நம்ம மனதையும் ஆரோக்கியமா வச்சுக்கலாம் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு டெய்லி ஒரு பிப்டீன் மினிட்ஸ் வந்து ஸ்பெண்ட் பண்ணாலே போதும் அதிகபட்சமா நம்ம வந்து ஒன் ஹவர் செய்யணும் கிடையாது குறைஞ்சபட்சம் லைஃப்ல மார் ஆர் ஈவினிங் ஈவினிங் செய்யறதா இருந்தா ஆஃப்டர் லன்ச் ஒரு த்ரீ ஹவர்ஸ் கழிச்சு வந்து ஈவினிங் செய்யலாம் ஸோ ஒரு செட் அப் வந்து ஒரு பேசிக்கான ஒரு வார் அப் வந்து அஞ்சு மட்டும் கவர் பண்ணாலே போதும் டெய்லியும் நம்ம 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 உடம்பு வந்து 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 நல்லா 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 எல்லா உறுப்புகளுக்கும் சர்க்குலேஷன் ஆகி ஹெல்த்தியாக வச்சுக்கலாம் தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த மூன்று தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் கூறியுள்ளார் எமது செய்தியாளரிடம் பேசுகையில் இதனை தெரிவித்த அவர் சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் கூறினார் தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த மூன்று நாட்களுக்கு ஒரிரு இடங்களில் இடை கூடிய லேசானது முதல் வரை மழைக்கு வாய்ப்புள்ளது கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வேலூர் ராணிப்பேட்டை செங்கல்பட்டு திருவண்ணாமலை காஞ்சிபுரம் விழுப்புரம் கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் தேதிகளில் நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களின் மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும் திருப்பூர் திண்டுக்கல் தேனி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் இடை மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது மாவட்ட செய்திகள் திருவள்ளூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகளை ஆய்வு செய்த ஆட்சியர் திரு பிரபுசங்கர் அவற்றை விரைந்து நிறைவேற்றுமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார் திருப்பத்தூர் மாவட்டம் கொத்தூர் ஊராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் ஆட்சியர் திரு தர்பகராஜ் இன்று கள ஆய்வு மேற்கொண்டார் பெரம்பலூர் மாவட்டம் செட்டிக்குளம் ஊராட்சியில் ஆட்சியர் திருமதி கற்பகம் பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களை இன்று பெற்றுக்கொண்டார் அரியலூர் மாவட்டத்தில் திருநங்கைகள் வாக்காளர் அடையாள அட்டை ஆதார் அட்டையில் திருத்தம் மருத்துவ காப்பீட்டு திட்டம் போன்ற பெறுவதற்கான சிறப்பு முகாம் நாளை மறுநாள் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் இன்று சோதனை மேற்கொண்டனர் சிவகங்கை மாவட்டத்தில் கோடை மழையை பயன்படுத்தி விவசாயிகள் பசுந்தாள் உரப்பயிர் சாகுபடி செய்ய வேண்டும் என்று ஆட்சியர் திருமதி ஆஷா அஜித் கேட்டுக் கொண்டுள்ளார் தருமபுரி மாவட்டம் மொரப்பூர் காவல் நிலையத்தில் ஆட்சியர் திருமதி சாந்தி இன்று ஆய்வு மேற்கொண்டார் சென்னையில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நாளை மறுநாள் நடைபெறவுள்ளதாக ஆட்சியர் திருமதி ராஷ்மி சித்தால் ஜாக்டே கூறியுள்ளாா் விளையாட்டுச் செய்திகள் உலகக்கோப்பை வில்பித்தை போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது துருக்கியின் அன்டாலியாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் குழு பிரிவில் இந்தியா இருநூற்று முப்பத்து நான்குக்கு இருநூற்று இருபத்தி ஏழு என்ற புள்ளிக்கணக்கில் சீனாவை வென்றது இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் முன்னூற்று இருபத்தாறு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பேட் செய்து வரும் தென்னாப்பிரிக்கா சற்றுமுன் வரை மூன்று ஒவரில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு ரன் எடுத்துள்ளது பெங்களூருவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்கா முதலில் பந்து வீச தீர்மானித்தது இதையடுத்து பேட் செய்த இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஒவரில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று இருபத்தைந்து ரன் எடுத்தது அதிகபட்சமாக ஸ்மிருதி மந்தனா நூற்று முப்பத்தாறு ரன் எடுத்தார் ஹர்மன் பிரீத் கவுர் அதிரடியாக ஆடி எண்பத்தெட்டு பந்துகளில் நூற்று மூன்று ரன் குவித்து ஆட்டமிழக்காமல் இருந்தார் ஆர்மீனியாவில் நடைபெற்ற சர்வதேச செஸ் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகைசி பட்டம் வென்றார் கவுஷிங் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மீராபா லுவாங் மெய்ஸ்னம் ஆடவர் ஒற்றையர் பிரிவிலும் ரக்ஷிதா ஸ்ரீ மகளிர் ஒற்றையர் பிரிவிலும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனா் மீண்டும் தலைப்புச் செய்திகள் அனல்மின் நிலையங்களுக்கு தேவைப்படும் நிலக்கரி இதுவரை இல்லாத அளவிற்கு கையிருப்பில் உள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது மத்திய பட்ஜெட் தொடர்பாக நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் பொருளாதார நிபுணர்களுடன் இன்று புதுதில்லியில் ஆலோசனை மேற்கொண்டாா் இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை உடனடியாக விடுவிக்க தேவையான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொள்ள வேண்டுமென்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார் தமிழகத்தில் கள்ளச்சாராயத்தை ஒழிக்க திமுக அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்று அஇஅதிமுக பிஜேபி மற்றும் பாமக குற்றம் சாட்டியுள்ளன உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது